நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை சங்கீதம் 146:7. கர்த்தர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறார். Psalm 146 verse 7. Who executes justice for the oppressed. அன்பான சகோதர சகோதரிகளே, பணிபுரிகிற பணித்தளத்திலே அல்லது சொத்து பிரச்சனைகளிலே நியாயம் கிடைக்கவில்லையே, யார் எனக்கு நியாயம் செய்வார் என்று கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ, கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் நம்மை பார்த்து தான் சொல்கிறார். கர்த்தர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறார். ஆமேன். அவருடைய வசனத்தை விசுவாசிப்போம், அறிக்கையிடுவோம், பெற்றுக்கொள்வோம். ஆமென். நீதியுள்ள நியாயாதிபதியே, பரமபிதாவே, இந்த ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். இன்று தேவன் எங்களுக்கு நியாயம் செய்ய போகிற தயவிற்காக உமக்கு நன்றி. உம்முடைய வசனத்தை விசுவாசிக்கிறோம், அறிக்கையிடுகிறோம், பெற்றுக்கொள்வோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமேன், ஆமேன்.